என் அன்பு இலங்கை மக்களே, இன்று நம் நாட்டின் வானம் இருளாலே மூடப்பட்டிருக்கலாம். காற்றின் குரல் சத்தமாக கத்திக் கொண்டிருக்கலாம். மழை திடீரென தாக்கி வாழ்க்கையை உருட்டி எடுத்திருக்கலாம். ஆனால் இறைவன் சோதிப்பதற்கு முன் அந்த சோதனையை தாங்கும் வலிமையையும் அந்த மனிதனுக்கு கொடுத்து வைத்திருப்பான். நீங்கள் அந்த வலிமையை உடையவர்கள். இன்று உங்கள் வீடு நீரில் மூழ்கி இருக்கலாம். உங்கள் வாழ்க்கை ஒரு நிமிடத்தில் கவிழ்ந்தது போல தோன்றி இருக்கலாம். மின்சாரம் இல்லாமல் இருக்கலாம். சுற்றிலும் இருள் சூழ்ந்திருக்கலாம். மழை தொடர்ந்து கொட்டி கொண்டிருக்கலாம். உங்கள் மனசு நெருடலாக இருக்கலாம். குழந்தைகள் பயந்து கொண்டிருக்கலாம். ஆனால் இந்த உண்மையை மட்டும் மறந்து விடாதீர்கள். இந்த இருளுக்கு அப்புறம் உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு புதிய ஒளி காத்திருக்கின்றது. இது முடிவு இல்லை, இது ஒரு தற்காலிக சோதனை மட்டுமே. புயல் பறித்து கொண்டு சென்றது உங்கள் பொருட்களை மட்டும், ஆனால் அது உங்களுக்குள் இருக்கும் தீயை தடுக்க முடியாது. உங்களை உடைக்க முயல்வது வெளியில் இருக்கும் காற்று, ஆனால் உங்களை எழுப்புவது உங்களுள் இருக்கும் தைரியம். அந்த தைரியம் தான் இப்போ உங்களை உயிரோடு நிறுத்தி வைத்திருக்கிறது. நீங்கள் சாதாரண ஜனங்கள் அல்ல, நீங்கள் கட்டாயமாக எழும்புவீர்கள். வீழ்ந்தாலும் நிமிர்ந்து நிற்பவர்கள், நம்பிக்கை ஓயாத மக்கள். அதுதான் இலங்கையின் இதயம். இருள் எப்போதும் விடியலுக்கு முன்னாடி தான் அதிகம். சத்தமாக கத்துற பெரிய புயல் கூட ஒரு நிமிஷத்தில் சத்தம் குறையும். காற்று எவ்வளவு சத்தமாக வீசினாலும் அதற்கு பின் வரப்போகும் அமைதி அதை காட்டிலும் பெரியது. வானம் கருப்பாக இருக்கலாம், ஆனால் கருமேகங்களுக்கு பின் எப்பொழுதும் சூரியன் ஒளிர்வது நிச்சயம். உங்க வாழ்க்கையும் அதே மாதிரி தான். இப்போ இருள், பிறகு ஒளி. இலங்கை மக்கள் இந்த தருணத்தில் மட்டுமில்லை, உலகம் முழுவதும் உள்ள இலங்கை மக்கள் உங்களோடு நின்று கொண்டிருக்கிறாங்க. உங்களுக்காக கண்ணீர் விடுறாங்க, உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுறாங்க, உங்களுக்காக உதவி செய்ய ஒரே மனிதராக முயற்சிக்கிறாங்க. நீங்க மட்டுமில்லை, உங்களோட ஒரு தேசமே இருக்கின்றது, உங்களோட ஒரு உலகமே இருக்கின்றது. நினைவில் வையுங்கள், எளிதான வாழ்க்கை வலிமையான மனிதனை உருவாக்காது. சோதனை தான் மனிதனின் உள்ளிருக்கும் சிங்கத்தை எழுப்பும். புயல் உங்களை தள்ளிவிட்டாலும் உங்களுக்குள் இருக்கும் மனிதனின் சிங்கம் உங்கள் பின்னால் தள்ளி முன்னோக்கி நடந்து செல்லும். நீங்க கண்ணீர் வடிக்கலாம், ஆனால் தோல்வி மனசுக்கு ஒருபோதும் இடம் கொடுக்காத மக்கள், அதுதான் இலங்கை. இந்த புயல் உங்களை பயமுறுத்தி இருக்கலாம், ஆனால் உங்களை நிறுத்த முடியாது. இந்த இருள் உங்களை மறைக்கலாம், ஆனால் உங்கள் ஒளியை அணைக்க முடியாது. இந்த வெள்ளம் உங்கள் பாதையை மறைக்கலாம், ஆனால் உங்கள் எதிர்காலத்தை தடுக்க முடியாது. ஏன்னா நீங்க புயலுக்கு முன்னாடி தடுக்கிற மக்கள் இல்லை, புயலை பார்த்து நிமிர்ந்து நிற்கும் மக்கள். உலகம் இம்பாசிபிள் என்று சொன்னாலும் நீங்க we will rise again என்று சொல்லுற மக்கள். என் அன்பு இலங்கை மக்களே, உங்களின் கண்ணீரை இறைவன் வீணாக விட மாட்டான். உங்கள் வலிமையை அவன் கவனிக்காமல் இருக்க மாட்டான். உங்கள் கஷ்டம் நீண்டாலும் அதுக்கு முடிவு நிச்சயம் இருக்கும். நீங்கள் இதையும் கடந்து போவீர்கள். உங்கள் குடும்பம் மீண்டும் சிரிக்கும், உங்கள் வீடு மீண்டும் நிறையும், உங்கள் வாழ்க்கை மீண்டும் மலரும். இலங்கை மீண்டும் எழும், நீங்கள் மீண்டும் எழுவீர்கள். உங்கள் ஒளி மீண்டும் பிரகாசிக்கும். Stay strong, Sri Lanka. Your pain will become strength. Your strength will rebuild your future.